அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களே, சிறுவர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலினுடைய முப்பதாம் ஆண்டு உற்சவ திருவிழாவானது மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடந்த வண்ணம் இருக்கிறது. அது சமயம் பல்வேறு பாரம்பரிய நிகழ்ச்சிகளை உள்ளடக்கிய ஒரு பிரமாதமான ஒரு வாழ்வியல் சூழ்நிலைகளுக்குள்ள நம்மளுடைய மக்களை இணைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய சிறுவர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலினுடைய திருவிழா நிகழ்ச்சி. இந்த திருவிழாவானது ஒவ்வொரு வருடமும் எதற்காக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு விஷயம் அது. ஏன்னா எண்ணற்ற மனிதர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையினுடைய ஒரு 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 மிகப்பெரிய பாரமாக இருக்கும், அவங்களுடைய பிரச்சனைகளுக்குடைய மிகப்பெரிய பாரமாக இருக்கும். அந்த பிரச்சனைகளை எல்லாம் மறந்து ஒரு ஊர் திருவிழாவில் கொண்டாடி மகிழ்ந்து திளைத்து ஒரு ஒரு பெருவாழ்வு வாழ்றதற்கான ஒரு அற்புதமான நிகழ்வு தான் நம்மளுடைய சிறுவர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலுடைய திருவிழா நிகழ்ச்சி அப்படிங்கிறது. ஸோ அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்க பங்கு பெறக்கூடிய மக்கள் வெளியூர்லேருந்து நிறைய மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் ரெண்டு நாளில் வந்துட்டு திருவிழா நடக்கிறதுக்கு. ஸோ அந்த திருவிழாவை காணுவதற்காக எண்ணற்ற மனிதர்கள் வந்துட்டு இன்னைக்கு கோவை நோக்கி படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. நண்பர்கள், நம்ம உறவினர்கள், நம்ம நம்மளுடைய நண்பர்களின் நண்பர்கள், அந்த மாதிரி நிறைய மக்கள் வந்துட்டு இன்னைக்கு இந்த கோயில் வளாகத்தை அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பிரமாதமான ஒரு திருவிழா ஏற்பாடாகிட்டு இருக்கு. புதன்கிழமை காலையில் அம்மன் அழைத்தல், கரகம் பவனி வருதல், அதை தொடர்ந்து கோயில் வளாகத்தில் நடக்கக்கூடிய மாபெரும் அன்னதானம், இது எல்லாமே வந்துட்டு நம்மளுடைய வாழ்வில் அடுத்த ஒரு ஒரு வருடத்திற்கு அந்த மகிழ்ச்சி தருணத்தை நம்ம சுவைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும். அனைவரும் வாங்க, அம்மனின் அருள் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். கரெக்டாக நீங்கள் ரெண்டு நிமிஷம் கொடுத்துருங்க.